வட மாநிலங்களை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா, மனு என்ன சொல்லுதோ அப்படி அதை தான் வந்து இன்றைக்கி ஆர்எஸ்எஸ்ஸோ பிஜேபியோ வந்து கடைப்பிடிக்குது அப்படின்றது. மனு என்ன சொல்லுது? பெண்கள் அதிகமாக குழந்தை பெற்றுக்கணும், நிறைய குழந்தை பெற்றுக்குனா வந்து அவங்க மதத்துக்கும் கட்சிக்கும் சார்ந்து வந்து வருவாங்கன்றது அங்கே இருக்கக்கூடிய சாமியார்கள் கூட வந்து பேசக்கூடிய நிலைமை வந்து இருக்குது. அதே மாதிரி வந்து தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்கள்லாம் பார்த்திங்கன்னா முற்போக்கு சிந்தனையாளர்கள் அதிகமாக வந்து இருக்குது. அதனால் வந்து அவங்களால வந்து இங்கே கால் ஊன்றவே முடியல. கால் ஊன்ற முடியலன்ற பட்சத்தில் தான் இந்த மறு சீரமைப்பை வந்து கொண்டு வரணுன்ட்டு மறுபடியும் மறுபடியும் மீண்டும் மீண்டும் வந்து அவங்க வலியுறுத்துறாங்க அப்படின்றது. பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடையே வந்து நாடாளுமன்றத்தில் அமுல்படுத்தாத ஒரு அரசு மறுசீரமைப்புன்னும் போது வந்து இதை தடுக்கிறதுக்கான வேலையை தான் வந்து பார்க்கும். பெண்ணை மறுபடியும் வந்து மனு சொல்கிற மாதிரி இட்டு செல்லும் அப்படின்றது தான்.
இல்லை, இப்போ நாம் என்ன பண்ணுறோம், இப்போ நீங்கள் வந்து இப்போ மாநில பிரச்சனையாவோ மொழி பிரச்சனையாவோ நம்ம எது சொன்னாலும் அப்படி தான் எடுத்துக்கிறாங்க. ஆனால் அது கிடையாது, நம்முடைய உரிமை சார்ந்த பிரச்சனையாக இருக்குது. இப்போ நாம் என்ன பண்ணுறோம், இங்கே தொழில்துறையை வளர்க்குறோம். நீங்கள் வந்து ஒன்றிய இப்போ மத்திய அரசு என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ தான் வந்து 50% வந்து உயர்கல்வி கொண்டு வரணுன்றான். ஆனால் நம்ம ஆல்ரெடி தமிழ்நாட்டில் 50%க்கு மேலே உயர்கல்வியை கொடுத்துட்டோம். இப்போ நான் அப்போ தான் டார்கெட்டு, அவங்க டார்கெட் 25ல் இருக்குது, அதை 50ஆ மாற்றணுன்றான். நம்ம 50லேருந்து அடுத்தது 75க்கோ 80க்கோ கூட நாம் போயிடுவோம். அப்போ இவ்வளோ கல்வி அறிவியை கொடுக்கும்போது நாம் என்ன பண்ணுறோம், இங்கே தொழில்துறை வளருது. ஏன் தொழில்துறை வளருதுன்னா, தமிழ்நாட்டில் வந்து படித்தவங்க இருக்கிறாங்க, வேலை செய்கிறதுக்கு ஆள் கிடைப்பாங்கன்னு மற்ற ஊர்லேருந்து வந்து இங்கே கம்பெனி ஆரம்பிக்கிறான். இதெல்லாம் நம்ம உருவாக்கி நம்ம வந்து வரி அதிகப்படுத்தி கொடுத்தா அவனா சொல்கிறான், நீங்கள் தான் வந்து நான் வளர்ந்த மாநிலமாச்சே, நான் இனிமேல் வளராத மாநிலத்துக்கு கொடுக்குறேன். ஏன் அவன் இவ்வளோ நாள் வளரலன்றதுக்கே காரணம் கேட்கணும்ல. இந்த மாதிரி பிஜேபி ஆர்எஸ்எஸ் மாதிரி ஆட்கள் ரொம்ப மோசமாக ஆட்சி செஞ்சதுனால தான் அந்த வட மாநிலம் வளரல, அறிவியல் கற்றுக் கொடுக்கல, கல்வி கற்றுக் கொடுக்கல. இன்றைக்கும் கும்பமேளால போய் அந்த அழுக்கு தண்ணி தான் நல்ல தண்ணின்றான், மாட்டு சாணியை குடின்றான், நீங்கள் வந்து மாட்டுடைய யூரினை குடித்தா உடம்புக்கு நல்லதுன்றான். இந்த மாதிரி அறிவியலுக்கு புறம்பான கருத்தெல்லாம் அவங்ககிட்ட சொல்லி அதுதான் வந்து கடவுள் சொல்லுச்சுன்னு ஏமாற்றி அவனை வளராத நிலையில் வச்சு அங்கே தொழில்துறை வளரல, வருமானம் வரல. ஏன் அதனால் என்ன பண்ணுறான்னா, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் அறிவியலை கற்றுக் கொடுத்து பெரியார் பேசி, சிங்காரவேலர் பேசி, பல தலைவர்கள் பேசி நம்மளை அறிவாக வளர்த்துருக்குறாங்க. வளர்த்ததுனால நம்மளால் என்ன பண்ண முடியுது, தொழில்துறையை உருவாக்க முடியுது. தொழில்துறை தானாக உருவாகி இல்லை, இங்கே அறிவியல் மனப்பான்மையும் கல்வியும் வளர்ந்ததுனால அது நடந்திருக்கு. பெண்கள் வந்து பெண் கல்வி வேணும், பெண் உரிமை வேணும்னு நம்ம இங்கே பேசுகிறோம், பெரியார் பேசினார். அதனால் என்ன ஆச்சு, இங்கே பெண் கல்வி உயர்ந்திருக்கு, அவங்களுக்கும் கல்வி அறிவு கிடைச்சிருக்கு. அதனால தொழில்துறையில் பெண்கள் வராங்க. நீங்கள் வட மாநிலத்தில் போய் இன்றைக்கும் நீ வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்னு பல கட்டுப்பாடுகளை வச்சு வீட்டுக்குள்ளேயே வச்சிருந்தா எப்படி தொழில் வளர்ந்துருக்கும்? அப்போ அங்கே வருமானம் இல்லை, இங்கே வருமானம் இருக்குது. வருமானத்தை ஏன் வந்துச்சுன்னா நம்ம அறிவியல் பூர்வமாக கல்விலாம் கொடுத்து உருவாக்கி வச்சிருக்கிறோம். இங்கே தான் வருமானம் இருக்குதே, உனக்கு ஏன் நான் திரும்ப காசு கொடுக்கணும், நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறான். அதே தான் மற்ற எல்லா விஷயங்களையும் அரசு என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால், இங்கே வளர்ந்த மாநிலம் அரசு சொல்லுவதை கேட்டு குடும்ப கட்டுப்பாடை ரொம்ப மிக தீவிரமாக நாட்டின் நலன் கருதி பண்ணியிருக்கிறோம். இப்போ அவன் என்ன சொல்கிறான் பாருங்க, முஸ்லீம் இத்தனை குழந்தை பெற்றுக்கிறான், வாங்க நம்மளும் நிறைய குழந்தை பெற்றுக்கலான்றான். அதுவா தீர்வு? நீங்கள் வந்து எத்தனை குழந்தை பெற்றாலும் குடும்பம் நடத்துறதுக்கு வருமானம் வேணும்ல, வேலை வேணும்ல, அதை கொடுக்கறதுக்கு அவனுக்கு வக்கிருக்கா? குழந்தை பெற்றுக்கோன்னு சொல்கிற எல்லா சாமியாரோ அல்லது மதவெறியர்களோ அவனுக்கெல்லாம் வேலை கொடுக்க முடியும், அவனுக்கெல்லாம் வாழ்க்கை நடத்துறதுக்கு வந்து வழியை ஏற்படுத்தி கொடுக்க முடியும்னு சொல்றதுக்கு வக்கு இருக்கா? ஆனால் அதை பண்ண மாட்டேன்றான். நாம என்ன பண்ணுறோங்க, குடும்ப கட்டுப்பாட்டை உருவாக்கி வேலை வாய்ப்பை உருவாக்குவதற்கோ வருமானத்தை உருவாக்குறதுக்கான வேலைகளை நம்ம செஞ்சு வச்சிருக்கிறோம்.